tiruppur மாவட்டம் உடுமலையில் தொல் திருமாவளவனின் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சிறப்பு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தனர். மகாத்மா காந்தி உண்டு உறைவிட பள்ளியில் மாணவர்களுக்கு காலை உணவு மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி துப்புரவு தொழிலாளர் மேம்பாட்டு தொழிற்சங்கம் சார்பில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன் மாநில துணை செயலாளர் கு. விடுதலைமணி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக வழக்கறிஞர் சித்ரா க. ராதா, ஆர். தேன்மொழி, கே. ஜெயந்தி, அறிவொளி முத்து ஆகியோர் கலந்து கொண்டனர். இவர்கள் மாணவர்களுக்கு உணவுகளை வழங்கினர். இந்த நிகழ்வின் போது பெதப்பம்பட்டியைச் சேர்ந்த கார்த்திகேயன் என்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு கட்சியில் இணைந்தார். அவருக்கு விடுதலை மணி பொன்னாடை போர்த்தி வரவேற்றார். இந்த நிகழ்வில் பெதப்பம்பட்டி கார்த்திகேயன், கு. சக்திவேல், தேவிகா, சுமதி, ஜனிதா, ஹேமலதா, என். ராஜமாணிக்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எழுச்சி தமிழர்களுடைய செயல்பாட்டை உணர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான் இனி தமிழகத்திற்கு விடிவெள்ளியாக இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு நாடார் சமுதாயத்திலிருந்து நம்ம கட்சிக்கு வருகை தந்துள்ள புதிய உறுப்பினர் ஜி கார்த்திகேயன் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாகவும் எமது தொழிற்சங்கத்தின் சார்பாகவும் எழுச்சி தமிழருடைய பிறந்த நாளிலே வருக வருக என வரவேற்கிறேன்.
செயல்பாட்டெல்லாம் பார்க்கணும்.